அப்படியே பார்த்துட்டே போகிறது, பார்த்துட்டே வர்றது. அந்த ஒயின் ஷாப் இருக்கும், அதில் மட்டும் போய் முண்டி அடிச்சு, என்னப்பா பத்து ரூபா அதிகமாக கேட்குறியா அப்படின்னு சட்டை பிடிக்க வச்சுக்கிறது. சைக்கிள் ஓட்ட தெரியாதுங்க. சைக்கிள் இத்தனை வருஷம் பார்க்குறோமா இல்லையா? ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து ஓட்டி பழகணுங்க. இப்படி எல்லாம் பழகி வச்சுருக்கணுங்க. தேவைப்படும். அவங்கள போய் கேட்டு பாருங்களேன். ஏங்க இது இவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, அது ஏன் தெரிலன்னா, இல்லைங்க டைம் இல்லைங்க அது அப்படிம்பாங்க. என்னென்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. எனது நண்பர் அங்கே சித்தப்பா வீடு சின்ன வயசுலேருந்து போயிட்டுருக்காரு, இது வரைக்கும் கேள்வி கேட்டதே இல்லை. ஆமாங்க. அதாவது ஞான யோகினால அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. அப்பளம் சுட்டு வச்சா சாப்பிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வயசுலையோ ஆறு வயசுலையோ அவங்களுக்கு தோணணும். எவ்வளவு அதிக விஷயங்களை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நாம் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழலாம். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஞான யோகின்னா யாரு? ஞானம். Gnana Yogam அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, புது புது விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வது தான் Gnana Yogam. புரிஞ்சுக்கங்க. புது புது விஷயங்களை அப்படின்னா அப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லாமே கற்றுக்கணுமா அப்படின்னா கிடையாது. எவ்வளவு அதிக விஷயங்களை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நாம் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழலாம். அதாவதுங்க, ஞான யோகின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயத்தையும் கற்று வச்சுருப்பாங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு எல்லா விஷயம் எனக்கு தேவையில்லை, நான் ஒரு கார் மெக்கானிக்கு, நான் காரை பற்றி மட்டும் கற்று வச்சுருக்கிறேன், அது செய்வேன், எனக்கு சமையல் எதுக்கு அப்படின்னு கேட்டால், சமையல் கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா என்னென்னா, யாரும் இல்லாதப்ப சமைக்கலாம். இல்லை சமையல் தெரிஞ்சிருந்ததுன்னா நல்ல சாப்பாட்டுக்கும் கெட்ட சாப்பாட்டுக்கும் வித்தியாசமாவது கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுக்குங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா விஷயத்தையும் நம்ம ஏன் கற்றுக்கிறது இல்லைங்கிறத முதல்ல சொல்கிறேங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பல பேருக்கு ஏதாவது ஒரு விஷயந்தான் தெரியும். அவங்கள போய் கேட்டு பாருங்களேன், ஏங்க இது இவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, அது ஏன் தெரிலன்னா, இல்லைங்க டைம் இல்லைங்க அது அப்படிம்பாங்க. என்னென்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது நம்மளாம் இப்போ என்ன பண்ணுறோம்னா, பிழைப்புக்காக கற்றுக்கொள்கிறோம். ஒருத்தர் கார் மெக்கானிக், எல்லா காரை பற்றியும் தெரியுங்க, பிரித்து மேய்ஞ்சிருவாருங்க. ஆனால் சமையல் கேட்டால் தெரியாது. புரிஞ்சுக்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் சம்பாதிக்கிறதுக்காக கற்றுக்கிறாரு. இதை கற்றுக்கிட்டா நமக்கு வருமானம் கிடைக்கும். புரிஞ்சுக்குங்க. வருமானத்துக்காக தான் எல்லாரும் கற்றுக்கிறாங்களே தவிர வாழ்க்கைக்காக கற்றுக்கிறது இல்லை. அப்போ ஒரு அக்குபஞ்சர் ஒருத்தர் கற்றுக்கிறாரு கற்றுக்கிறாரு அவர் கேட்டால் வருமா தெரியல. ஏன்னு கேட்டால், அக்குபஞ்சர் போதுங்க. அப்போ அப்போது அக்குபஞ்சர் எதுக்கு கற்றுருக்காருன்னா, கற்றுக்கிட்டா நாலு பேத்துக்கு சிகிச்சை கொடுத்தா காசு கிடைக்கும். அப்போ எல்லாருமே கற்றுக்கிறதே சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு மாறி போச்சுங்க. கற்றுக்கிறது சம்பாதிக்கிறதுக்கல்ல, வாழ்வதற்கு.
வீட்டில் ரசம் சாப்பிட்றோம், ஐம்பது வருஷமாக ரசம் சாப்பிட்ருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த ரசம் எப்படி தயாரிக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்களா? இல்லை போய் பார்த்துருக்கீங்களா? இல்லை நம்ம செஞ்சு தான் பார்த்துருக்கோமா? இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா நீங்கள் ஞான யோகி கிடையாது. பாப்பா அப்போ ரசம் வச்சு தெரிஞ்சு தெரிஞ்சுட்டா ஞான யோகியான்னு கேட்காதீங்க. அதாவது ஞான யோகினால அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. அப்பளம் சுட்டு வச்சா சாப்பிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வயசுலையோ ஆறு வயசுலையோ அவங்களுக்கு தோணணும், இந்த அப்பளம் எதில் தயாரிப்பாங்க தோணி கேட்கணும் அம்மாட்ட. அம்மா இந்த அப்பளம் எதுலமா தயாரிக்கிறாங்க, நீ எப்படிம்மா சுடுற, ஏம்மா எண்ணெயில் சுடுற, ஏம்மா தண்ணியில் சுடக்கூடாதுன்னு கேட்கணுங்க. இப்படி கேள்வி வந்தால் தான் நீங்கள் ஞான யோகி என்று அர்த்தம். எதை பார்த்தாலும் ஒரு கேள்வி வர வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஏங்க தேவையில்லாமல் எதுக்குங்க சும்மா தெரிஞ்சுக்கிட்டு? அப்படி கிடையாதுங்க. எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறோமோ நமக்கு ஈஸியாக இருக்குங்க வாழ்க்கை. இப்போ ஒருத்தர் கார் வச்சுருக்காரு, ஒரு டிரைவர் வச்சுருக்காரு, கார் வாட்டுக்கு போயிட்டுருக்கு. திடீர் ஒரு பிரச்சனை, என்னப்பா பின்னால் உட்காந்துக்கிட்டு, சார் ரேடியேட்டர் ஏதோ ஹீட் ஆகிடுச்சாரு, என்னன்னு சரி பாருப்பா அப்படின்னு உட்காந்துக்குவார். நானாக இருந்தால், ஐ மீன் ஞான யோகியாக இருந்தால் போயிட்டு என்னாச்சுன்னு பார்க்கணும். நம்ம செய்ய வேண்டாம். ஏன்பா ஆச்சு? ஓ தண்ணி ஊற்றலையா? ஏன் தண்ணி ஊற்றலை? ஓ தண்ணி ஊற்றலைன்னு என்ன ஆகும்? ஒரு பத்து கேள்வி கேட்கணுங்க. ஒரு பதில் சொல்லி தெரிஞ்சு, எதுக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நாளைக்கு காரில் வரும்போது ரேடியேட்டர் பாயில் ஆயிடுச்சுன்னா நம்ம சரி பண்ணிக்கலாங்க. புரிஞ்சுக்குங்க. அதுக்காக நீங்கள் தேடி தேடியெல்லாம் கற்றுக்க வேண்டாம். கண்ணு முன்னால் வரதை கற்றுக்கிட்டா போதுங்க. இப்போ ஆரம்பிங்களேன், நிறைய விஷயம் கற்றுக்கலாங்க. என்னை ஏலக்காய் பற்றி கேளுங்க, கண்ணை மூடிட்டு ஏலக்காய் பற்றி அரை மணி நேரம் பேசுவேன். ஏன்னா என் நண்பர் ஒருத்தர் அவர் சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார், ஒரு மலை மேலே. அவர் ஏலக்காய் தோப்பு வச்சுருந்தார். அரை மணி நேரங்க அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஏலக்காயில் எத்தனை வகை இருக்குது, என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்கு, ஏலக்காய் ஏன் பச்சையாக இருக்குது, வெயிலில் காய வச்சு ஏன் வெள்ளையாக மாறலன்னு ஆயிரம் கேள்வி கேட்டாங்க. பதில் சொன்னாருங்க. எனது நண்பர் அங்கே சித்தப்பா வீடு சின்ன வயசுலேருந்து போயிட்டுருக்காரு, இது வரைக்கும் கேள்வி கேட்டதே இல்லை. ஆமாங்க. ஒரு டீ கம்பெனிக்கு போனேங்க. அங்கே போய் எல்லாம் டூரிஸ்ட் போய் கூப்பிட்டு போயிருந்தாங்க. டூரிஸ்ட் எல்லாரும் போய் டீ அப்படி போய் ஃபோட்டோ எடுத்து, நான் என்ன பண்ணேன், இது என்ன கிரேடு, இது என்ன கேட்டேங்க. இப்போ டீ பற்றி கேளுங்க, நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. சந்தனம், குங்குமம், சோப்பு, என்ன கேட்டாலும் ஏன் பதில் சொல்கிறேன்னா, அந்தந்த கம்பெனிக்கு போகும்போது அந்தந்த ஒரு வீட்டுக்கு போகிறேன், அந்த வீட்டில் ஒன்று செஞ்சிட்ருக்காங்க. ஊறுகான்னா ரெண்டு நிமிஷம் உட்காந்து பேசணும். ஊறுகாய் எப்படி செய்வீங்க தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் செய்ய வேண்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, எந்த அளவுக்கு அதிக விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களோ அது அதில் நீ அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உதவி செய்யும்னு சொல்கிறேங்க. கார் பஞ்சர் ஆயிடுச்சுங்க. எப்படி வந்து அந்த ஜாக்கி வச்சு தூக்குறதுன்னு தெரியாதவங்க பேன் நின்றுருப்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, யாரோ வருவாங்க, நமக்கே தெரிஞ்சால் பண்ணிட்டு போயிடலாங்க. அதுக்காக புரிஞ்சுக்கங்க. நான் ஒரு கான்செப்டை புரிய வைக்கிறதுக்காக தான் உதாரணம் சொல்கிறேனே தவிர, உடனே அப்போது க பஞ்சர் போட தெரிஞ்சவங்க தான் ஞானியா, அப்பளம் வறுக்க தெரிஞ்சவங்க தான் ஞானியான்னு சொல்ல வரல.
இங்கே பாருங்க, உடனே அப்போ இதுக்கெல்லாம் டெய்லி கோர்ஸ் போயிட்டே இருக்கணுமா, வேறு வேலை வெட்டியில் கேட்கறதுக்கு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒரு புத்தகங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு எங்கள் சித்தப்பா வராரு, அவர் வக்கீல்னு வச்சுக்கங்களேன். நான் என்ன பண்ணுவேன், அப்புறம் சித்தி நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்க மாட்டேன். அதுக்கு தனியாக கேட்குறது தனி. இருந்து என்ன பண்ணுவேன்னா, இன்னைக்கு சித்தப்பா வந்து வக்கீல் வீட்டுக்கு வந்திருக்காருன்னா நாலு லா பாயிண்ட் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். ஒருத்தரோட காரில் போகிறேன், எங்கே வேலை செய்கிறீங்க? அவர் ஈஸ்ட் கம்பெனி. அரை மணி நேரம் பேசி ஈஸ்ட்டை பற்றி கேளுங்களேன், பதில் சொல்லுவேன். ஏன்னா அந்த காரில் போகிற அரை மணி நேரம் அவர்கிட்ட நாலேஜை வாங்கினேன். புரிஞ்சுக்கங்க. ஞான யோகின்னா என்னென்னா, எதை பார்த்தாலும் ஒரு கேள்வி வரணும், கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. நம்ம எதையுமே யாரும் கேட்குறதே இல்லைங்க. ஒரு கடைக்கு போய் ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா இல்லையா? அந்த சர்வர் சர்வர்கிட்ட என்னைக்கு அது உனக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்டிருக்கீங்களா? அந்த ஓனர்கிட்ட கல்லாப்பேட்டில் உட்காந்துருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் இந்த ஹோட்டலுக்கு என்ன வாடகைன்னு கேட்டிருக்கோமா? நம்ம எதுவுமே கேட்கறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது நமக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது ஞான யோகின்னு என்னென்னா, எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்துக் கொள்வது, அதன் மூலியமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு இல்லையே. உங்கள் தெருவில் நாலு யோகா சென்டர் இருக்கும். வாழ்க்கையில் உள்ளேயே போயிருக்கிறது இல்லை. அப்படியே பார்த்துட்டே போகிறது, பார்த்துட்டே வர்றது. அந்த ஒயின் ஷாப் இருக்கும், அதில் மட்டும் போய் முண்டி அடிச்சு, என்னப்பா பத்து ரூபா அதிகமாக கேட்குறியா அப்படின்னு சட்டை பிடிக்க வச்சுக்கிறது. புரிஞ்சுக்கங்க. யோகா சென்டர் வச்சுருக்காங்களா இல்லையா? அது என்ன போய் பார்க்கலாமா இல்லையா? ஆமாங்க. பல பேருங்க கோயிலுக்கு போகிறதே இல்லைங்க. அங்கே இருக்கிற பார்த்துட்டு அப்படியே போகிறது. புரிஞ்சுக்குங்க. அந்த கோயில் கோயில் முன்னாடி ஒரு இட்லி கடை இருக்கும், அங்கே போய் இட்லி நாலு தடவை வாங்குவாங்க. உள்ளே போய் பார்க்குறது இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. பைபிள் பைபிள் சொல்கிறாங்களே, படிச்சிருக்கீங்களா? ஒரு தடவை படித்து பாருங்க. குரான் படித்து பாருங்க. பகவத்கீதான்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் பார்த்துருக்கோமா? புரிந்து கொள்ளுங்கள். தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே. அப்போ ஞான யோகம்ங்கிறது என்னன்னா, இதுக்காக தனியாக டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாங்க. உங்கள் நண்பருடைய கடைக்கு போகிறீங்க, அங்கே என்னென்னமெல்லாம் பொருள் இருக்குன்னு பாருங்கள். என்னப்பா இது என்ன ரேட்டு கேளுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாரை பார்க்கிறீர்களோ அவர்கள் எதில் ஸ்பெஷலிஸ்டோ அது சம்பந்தமாக பத்து நிமிஷம் பேசி அறிவை வளர்த்து கொள்வது தான் ஞான யோகம். இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கும் பொழுது வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்போ எனக்கு வந்து அக்குபஞ்சர் தெரியும், நீரோ தெரப்பி தெரியும், முத்ரா, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால எந்த நேரத்தில் எதை பயன்படுத்துறது, நிறைய யோகா தெரிஞ்சு வச்சு எந்த அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால ஈஸியாக இருக்குங்க லைஃபு. சமையல் தெரிஞ்சு வச்சுருக்கிறனால யாரும் இல்லாதப்போ ஒரு ஏதாவது ஒரு நம்ம தெரிஞ்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு டீ வைக்க தெரியணும், காஃபி வைக்க தெரியணும், அப்பளம் வறுக்குன்னு தெரியணும், வீடு பெருக்க தெரியணும். ஆமாங்க. சில பேர் வீடு ரோடு கிராஸ் பண்ண தெரியாதுங்க, சைக்கிள் ஓட்ட தெரியாதுங்க. சைக்கிள் இத்தனை வருஷம் பார்க்குறோமா இல்லையா? ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து ஓட்டி பழகணுங்க. இப்படி எல்லாம் பழகி வச்சுருக்கணுங்க, தேவைப்படும். ஞான யோகம் என்பது என்னவென்றால், நமது உலகில் வாழ்வதற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நேரம் கிடைக்கும் போது கற்று ஏங்க கற்றுக்கிறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங் அனுபவங்க.
அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது எதுக்கு சொல்ல வரேன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது Gnana Yogam என்பது புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வது. அது ஆன்மீகத்தை பற்றி, இறைவனை பற்றி மட்டுமல்ல, எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறது. எதுக்கு சொன்னால், அது கற்றுக்கும் பொழுது நாம் இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக வாழலாம். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும்.